அதே நேரத்தில் சில தொழில்கள் செய்த வகையில எங்களுக்குள்ள சில பிரிவுகள் ஏற்பட்டது. அது வந்து மதத்தினால ஏற்பட்டது கிடையாது. சில தொழில்கள் மரைக்காயர்னு சொல்லுவாங்க. மரைக்காயர்னா மல மரக்கலாயர். மரக்கலாயர் என்பது மரைக்காயர்னு மாறுது. மரக்கலத்தின் மூலம், மரக்கலம்னா தோணி, படகு, கப்பல், அதன் மூலமாக வியாபாரம் செய்த காரணத்தினால் அவங்க மரக்கலாயர்னு சொல்லப்பட்டாங்க. அது அவங்களுக்கு சரி. இப்ப இவன் மரக்கலத்துல ஏற மாட்டேங்கிறான், இவன் அது பேர் மாதிரி ஆக்கிட்டான். இது தப்பு. மரக்கலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தவனை மரக்கலாயர் என்று சொன்னா அதை ஏத்துக்கலாம். மரக்கலத்தை ஓட்டாதவன் என்ன நானும் மரக்காயருங்கிறான். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது இவன் முட்டாள்தனமா எங்காலும் செய்யக்கூடிய தப்பு. அதே மாதிரி வந்து ராவுத்தருங்கிறாங்க. ராவுத்தண்டா என்ன? குதிரைக்கு ட்ரைனிங் கொடுக்கிறவன ராவுத்தன்பாங்க. யானைக்கு ட்ரைனிங் கொடுத்தா மாவுத்தன் சொல்லுவாங்க. குதிரைக்கு பயிற்சி அளிக்கிறவனுக்கு பேர் என்னது? ராவுத்தன். அந்த மாதிரி முஸ்லீம் எங்க எங்க முன்னோர்கள் சில பேர் என்ன பண்ணாங்க, பாண்டிய மன்னர்கள் சோழ மன்னர்களுக்கெல்லாம் அரபு நாட்டிலிருந்து குதிரைகளை இறக்குமதி பண்ணி அதை பயிற்சி கொடுத்து ராணுவத்துக்கு ஏற்றவாறு, மந்திரி மன்னர்கள் சவாரி செய்வதற்கு ஏற்றவாறு அதை வந்து ட்ரைனிங் கொடுத்து விற்பனை செய்வாங்க. இந்த வேலையை செஞ்சவங்க ராவுத்தர்னு சொல்லப்பட்டாங்க. இது முஸ்லீம்கள் நிறைய பேர் செஞ்சாங்க. ஆனா வந்து இப்ப குதிரையை அவன்கிட்ட கிடையாது, ராவுத்தன் இருக்கிறான். நாங்க அந்த ராவுத்தர் இந்த ராவுத்தர் குதிரையை பக்கம் போகவே மாட்டேங்கிறான். அப்ப குதிரையை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ராவுத்தர்னா அது நியாயம் இருக்குது. மரக்கலத்துல ஓட்டிட்டு இருக்கும்போது மரக்கலாயர்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்படி சில விஷயங்களை வந்து ஜாதி மாதிரி நினைச்சிட்டான் அவன் ஆக்கிட்டான். ஆனா தீண்டாம கிடையாது. மரைக்காயர் ராவுத்தர் பொண்ணு கொடுப்பாங்க, ராவுத்தர் மரைக்காயர் வீட்டுல பொண்ணு எடுப்பாங்க. இந்த மாதிரியான பிரிவுகள்லாம் இருக்கிறது. எங்க என்னுடைய தாய் என்னுடைய தகப்பனார் ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு பிரிவை சேர்ந்தவங்க தான். அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. நானே அப்படித்தான் பிறந்திருக்கிறேன். எங்க சமூகத்துல வந்து மரைக்காயருக்கு ராவுத்தர் பொண்ணு தர மாட்டோம், ராவுத்தருக்கு மரைக்காயர் பொண்ணு தர மாட்டோம் என்கிற மாதிரியான நடைமுறைகள் எல்லாம் இந்தியாவிலேயோ தமிழகத்திலேயோ எங்கேயுமே கிடையாது.